你。 நல்ல கதையாக்குதா வேலை கொடுத்த வேட்டு வைக்க சொல்றியே வேட்டு கூட வைப்பேன் வெளியில சொல்ல மாட்டேன் துட்டு கொடுத்தா என்ன வேணாலும் செய்வேன் புரியுதா

மனசுல கொஞ்சம் கூட ஈரமே இல்லையா ஈரமா இருந்த ஈரம் எல்லாம் அழுது அழுது வத்தி போச்சு நான் அழுதப்ப யாருக்குமே கவலை இல்ல இப்ப யாரு அழுதாலும் எனக்கும் கவலை இல்ல மனசு மரத்து போச்சு இப்ப இருக்கிறது வௌர் ஒண்ணுதான் சம்மதி விடுக்காரன் கதவு தட்டுறான் வந்து கேட்டாங்கன்னா டிரஸ் மட்டும் தான் கலைஞ்சிருக்கு கற்பு தான் இருக்குன்னு சொல்லி கமகமா கல்யாணம் பண்ணிக்கோ ஒன்ன மாதிரி அது ரொம்ப சாதாரணமான விஷயமாச்சே வாடா, வா நீயும் உன் பங்குக்கு ரெண்டு வார்த்தை சொல்லி காரி வா. உனக்கும் இப்போ நடந்து போன தவறுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா வந்தவன் யாருன்னாவது உனக்கு தெரியுமா ஓகே சீக்கிரமா தலைமழிக்கிட்டு வா மூர்த்து நேரம் முடிய போகுது நான் தாலிகட்ட தயாரா இருக்கேன்

அதான் ஒரு டாக்டரோட கடமை நானும் இப்ப அதான் செய்ய போறேன் நீ எழுந்துருவ உங்களை ஒரு நல்ல மனுஷனா மட்டும் இல்ல தெய்வமாவே மதிக்கிறேன் இப்படிப்பட்ட உங்களுக்கு மனைவி ஆகிற தகுதிய கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் எழுந்துட்டேன் எந்த குற்ற உணர்ச்சியோட நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் என் மனசாட்சியே என்னையும் உங்க சந்தோஷத்தையும் பழுசா சாகடிச்சிடும்

அந்த பொண்ணோட வாழ்க்கை திரும்பியா வரப்போது பாவம் செஞ்சவனே பிரார்த்தனை செஞ்சா நிச்சயம் பலன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க அதனால அந்த பொண்ணு சந்தோஷமா வாழணும்னு சாகர வரைக்கும் ஆண்டவங்கிட்ட வேண்டிக்கிட்டே இருப்பேன் என்னால முடிஞ்சது அவ்வளவுதான் நீ எழுதுற கதை என்னன்னு எனக்கு தெரியாது ஆனா உனக்குள்ள இவ்வளவு பெரிய கதை இருக்குன்னு

அந்த அதிர்ச்சி அப்புறம் எந்த ஒரு சராசரி பொண்ணார்தாலும் தற்கொலை பண்ணிட்டு செத்துருப்பா கொஞ்சம் புத்திசாலி பொண்ணார்தா அவனை போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருப்பா நான் தற்கொலை பண்ணிக்கிறதுனாலயும் அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறதுனாலயும் எனக்கு ஏற்பட்ட அவமானம் போயிடுவா போகுது அதுக்காக உனக்கு கொஞ்சம் கூட பொருத்தமே இல்லாத ஒரு பொறுக்கி கூட வாழ போறேன்னு சொல்றியம்மா உன் குடும்ப கௌரவம் என்ன ஆகும் கல்யாண வயசுல மக இருக்கும் போது மக வயசுல இருக்கிற ஒரு பொண்ண நானா தரமா கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்காரு எங்க அப்பா

என்னைக்காவது ஒரு நாள் அவன் திரும்பி வருவான் திரும்பி நம்பிக்கையில காத்துட்டு இருக்கியோ அதே நம்பிக்கையில தான் நானும் காத்துட்டு இருக்கேன் ஐயா மனச புண்படுத்தணுங்கிறதுக்காக அப்படி சொல்லல அயா ஒரு பொண்ணோட மனச உன்னால புரிஞ்சுக்க முடியும்னுதான் அப்படின்னு சொன்ன பிறந்ததும் எனக்காக இங்கே பொங்கல் வைக்கும் எனக்காக ஹ்ம் ஹ்ம் இன்னாங்கடி தட்டல மூடி மூடி ஊட்டு ஊட்டுக்க எடுத்துட்டு போறீங்க நம்ம கிடையாதா சீபோவா பசிக்குதுன்னு கேக்குறா சீபோங்ற குதிரவாளே நீ தனியாவா கவனிச்சுக்கறேன் இன்னைக்கு கடை வர இல்ல நேற்று டீயும் பீடி மட்டும் தான்

அதுக்கெல்லாம் ஊட்டிட்டு அப்பா லிகாது துண்ணுமா ஐயா நான் உன்ன சொல்லனே காக்காவ சொன்னேன் ம் இந்த கழுத இருக்குல கழுத ஆமா அட மூக்கெல்லாம் வெளிய இருக்கு அந்த கைத என்ன பண்ணுமா சாப்பிடும்போது யாராவது நோய் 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 டிஸ்டர்ப பண்ணினே இருந்தா பீச்சங்கள இல்ல அந்த பீச்சங்கள தூக்கி அங்க பாரு ஒரே நிதி பீச்சங்கள நாய் போஸ்ட்